Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொதிக்கிற தண்ணியில் வேர்க்கடலையும் தக்காளியும் சேர்த்து இப்படி செஞ்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. ருசி நாக்கிலே நிற்கும். இனி சட்னி சாம்பார் செய்யாதீங்க, டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு வைங்க. அதுக்கு ஒரு வாணலில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா சூடான பிறகு இதில் 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கூடவே 4லேருந்து 5 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. இதோட காரத்துக்கு ஒரு 8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. நல்லா காரசாரமாக இருந்தால் தான் சுவையாக இருக்கும். இது கூடவே 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கீறிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா வேர்க்கடலை, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே வெந்து சாஃப்டாகிடும். பாருங்கள், தக்காளி வெந்து தோல் உறிஞ்சி வருது. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, வேர்க்கடலை எல்லாத்தையுமே தண்ணீர் வடிகட்டி எடுத்து ஆற விட்டுடுங்க. இது ஓரளவுக்கு ஆறி வந்ததும் மிளகாயோட காம்பை கிள்ளிட்டு தக்காளி பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ இன்னொரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் உரிச்ச பூண்டு ஒரு 4 பூண்டு பல், கூடவே தோல் செவின இஞ்சி துண்டு கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 கப் வேர்க்கடலை எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்துக்கங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பருப்போட கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு துவரம் பருப்பை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பருப்பை மிக்சர் ஜாரில் மாற்றி ஓரளவுக்கு ஆறுனதும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் வேக வச்ச வேர்க்கடலை, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சோம்ல அந்த தண்ணீரே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா இது மாதிரி மஞ்ச பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. ரொம்ப அதிக தண்ணீர் சேர்த்து அரைச்சிடாமல் கொஞ்சம் திக்காகவே அரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்சர் ஜாரில் லைட்டாக தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இந்த தாளிப்பு எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்து எடுத்து இதை அப்படியே சேர்த்து கலந்து பரிமாறலாங்க. சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். பூரியோடு தொட்டு சாப்பிட்லாம். அப்போ இடியாப்பத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை சாதத்தோடு கூட சேர்த்து சாப்பிட்லாங்க.
சூப்பராக எல்லாத்துக்குமே பொருத்தமான இந்த ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.